ஓம் கணபதியே போற்றி போற்றி. நம்ம Pragalya சேனலில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பழனி கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். நம்முடைய பயண காட்சிகளையும் பழனி கோயிலுக்கு சென்று வந்த அனுபவங்களையும் இந்த காணொலி மூலமாக நம்ம பார்க்கலாம்.
வழிநெடுக கண்ட காட்சிகளை காணொளியாய் ஆக்கினோம் நாம். அழகாய் அமைந்தது காணொளியே பழனி ஆண்டவன் அருளாலே. முருகா.
எங்கள் பாப்பா வசனம் வேண்டாமா, நான் பாட்டாகவே பாடிடுறேன்னு சொல்லி தானே எழுதி பாட்டாகவும் பாடிட்டா. அதுதான் நீங்கள் இப்போ கேட்டது. நாம் கவர்மெண்ட் பஸ் பிடிச்சி பழனிக்கு பயணம் செய்தோம். அது திருச்சூர் தாண்டி பாலக்காடு. இது வந்து மலையை குடஞ்சி பாதை அமைச்சாங்க இல்லையா, ட்வின் டன்னல் பாலக்காட்டில் இருக்குது. இப்போ அதை தாண்டி நாம் போயிட்டு இருக்கோம். இது நல்ல காட்சி, இது கிடைக்காது இல்லையா, அதனால் இதை நம்ம காணொலியாக்கணும். இதை பார்த்துக்கிட்டு நம்ம இப்போ வெளியே வந்தாச்சு. அந்த டன்னல்லேருந்து நம்ம வெளியில் வந்துட்டோம். இது வந்து பாலக்காட்டில் உள்ள இது செருபுஷ்பம் ஸ்கூலு. இந்த பாதைகள்லாம் பழக்கமானது தான், அதனால நல்ல காட்சிகள், அதையும் நாங்கள் காணொலியாக்கினோம். இது பாலக்காட்டில் ஸ்கூல் பாதைகள் இதெல்லாம். இது வந்து வடக்கஞ்சேரி நீங்கள் பார்த்துட்டு இருக்குது. பார்க்க நல்ல காட்சியாக இருந்தது, அதையும் இந்த காணொலியில் நம்ம சேர்த்தாச்சு. இது on the way to Palani, பழனிக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். நல்ல பச்சை பசேல்னு செடி கொடிகள் நல்ல ஃபுல்லாக பசுமையாக காணப்பட்டது. சரி, இந்த காட்சிகளை விட வேண்டாமேன்னு தான் நம்ம ஆன் the வேல பயணம் செய்யும் போதே பஸ்ஸில் இருந்தே நம்ம இதை படம் பிடிச்சது. இது வள்ளியோடு இந்த பாதைகள் நல்ல அழகான காட்சிகள், அதனால் இதை படம் பிடிச்சிட்டோம். இன்னும் சில நிமிடங்களில் பஸ்ஸு தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துடும். இப்போ இந்த போர்டு பார்க்குறீங்க இல்லையா, பழனின்னு. இது இந்த பக்கம் பழனிக்கு இப்போது பஸ்ஸு பயணமாகுது. தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தாச்சு, இப்போ பழனிக்கு போகுது. On the way to Palani. பஸ்ஸில் இது போல் ஜன்னல் பக்கமாக உட்காந்து இப்படி வேடிக்கை பார்த்துட்டு போனாலே சந்தோஷம் தானே. இயற்கை காட்சிகளையெல்லாம் பார்த்துட்டே வந்தோம். நாங்கள் பார்த்துட்டு வந்த பாதையில் காற்றாலைகளை பார்த்தோம், அதாவது விண்டுமில். இந்த விண்டுமில் ஒரு சில இடங்களில் தான் கிடைக்கும். அதாவது காற்றின் திசைக்கு ஏற்ற மாதிரி அது சுழன்று கொண்டே, அதாவது சுற்றிக்கிட்டே இருக்கும். எந்த பக்கம் காற்று வீசுதோ அந்த பக்கம் சுற்றும். அந்த காற்றிலிருந்து நமக்கு மின்சாரம் கிடைக்குதுன்னு பார்த்தோம் இல்லையா. சரி, அந்த விண்டு மில்லையும் நாங்கள் இந்த காணொலியில் சேர்க்கணும்னு சொல்லி தான் நாங்கள் எடுத்தது. பர்டிகுலர்லி இந்த காணொலி கொஞ்சம் அதிகமாக நீளமாக தான் போகுது. ஏன்னா இந்த காற்றாலையை படம் பிடிக்கணும்னு நினச்சோம். காணொலியில் போட்டோம்னா எல்லாரும் பார்க்க முடியும் இல்லையா, அதனால தான்.
இதோ இந்த காற்றாலை பக்கமாகவே பஸ்ஸு போகுது. நம்ம தெளிவாக நல்லா பார்க்கலாம். இதோ பக்கத்தில் வந்துடுச்சு, க்ளோஸாக நல்லா பார்க்க முடியுது இல்லையா? தெரிஞ்சவங்களுக்கு இதோ இந்த இடத்துல தான் காற்றாலை இருக்குது. தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, இதை பார்க்காதவங்களுக்காக தான் இந்த காணொலியும். இப்போ இதை கடந்து நாம் பழனிக்கு வந்துட்டோம். இதோ பழனிக்கு வந்துடுச்சு பஸ்ஸு. பழனி கிட்ட வந்தாச்சு, பஸ் ஸ்டாண்டு கிட்ட வந்துட்டோம். பழனி பஸ் ஸ்டாண்டில் வந்து பஸ்ஸு நிற்கிது. இதுதான் பழனி பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிலையம். இப்போ இங்கேருந்து நடந்து போகணும். நீங்கள் பார்க்கக்கூடியது பழனி மலை. அந்த மலை அடிவாரத்தில் நாம் போய் சேர்ந்துடணும். அதான் நடந்துட்டு இருக்கோம். நீங்கள் பார்க்கக்கூடியது மலை உச்சி. இதோ இது நடைபாதை. அங்கே கம்பி வேலி போட்டிருக்காங்க. இது நாங்கள் நடந்து போகக்கூடிய பாதையில் பூவரசம்பூ. இது சின்ன வயசில் நாம் பார்த்தது. குழந்தைகளுக்கு காணிச்சு கொடுக்கலான்னு அங்கே நின்னோம். அந்த பூவையும் பறித்து கொடுத்தோம். பிள்ளைகள் ஆசையாக வாங்கி விளையாடினாங்க. இதோ நீங்கள் பார்க்கக்கூடியது இதுதான் பூவரசம்பூ. நம்ம சினிமா பாட்டில் கேட்டிருப்போம் இல்லையா? பழனி கோயில் முன்னாடி இது நின்றுட்டு இருந்தது. இது எங்கள் ஊர்லலாம் ஜட்கா வண்டின்னு சொல்லுவாங்க. இது குதிரை வண்டி. இது கிடைக்காதே, அதனால பிள்ளைகளுக்கு காணிச்சு கொடுத்தோம். நல்லா இருந்தது. கோயில் மலை அடிவாரத்தில் இதை பார்க்க முடிஞ்சுது. அப்படியே நடந்து போயிட்டு இருந்தோம். அங்கே போய் லக்கேஜி ஃபோனு எல்லாம் வச்சுட்டு நம்ம விஞ்சுக்கு டிக்கெட் எடுக்கணும். இல்லைன்னா நடந்தும் போகலாம். நாம் போகும்போது விஞ்சில் போனோம், ரிட்டர்ன் வரும்போது ட்ரெயினில் வந்தோம். அங்கேயே மினி ட்ரெயின் விட்டுருந்தாங்க, ட்ரெயினில் வந்தோம். அதையெல்லாம் காணொலி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால் எடுக்க முடியல. இப்போ நம்ம விஞ்சுக்கு போய் டிக்கெட் எடுக்கணும். விஞ்சில் போகிறதுக்காக நம்ம டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் எடுத்துகிட்டு மலை மேலே போய் சாமி கும்பிட்டோம். இது எல்லாமே நடைபாதையில் உள்ள கடைகள் தான். பழனி மலையோட நடைபாதையில் உள்ள கடைகள் இது. அதை பார்த்துக்கிட்டே நடந்தோம்.
ഭക്തജനങ്ങളുടെ ശ്രദ്ധയ്ക്കായി പഴനി ദണ്ഡായുധപാണി സ്വാമി തിരുക്കോവിൽ ഭരണസമിതിയുടെ പ്രധാനപ്പെട്ട അറിയിപ്പ്. മലക്കോവിൽ ദർശനം നടത്തുമ്പോൾ മൊബൈൽ ഫോൺ, മറ്റ് ഫോട്ടോ വീഡിയോ ഉപകരണങ്ങൾ മുതലായവ കൈവശം വയ്ക്കുന്നത് കർശനമായി നിരോധിച്ചിരിക്കുന്നു. ഭക്തജനങ്ങളുടെ സൗകര്യാർത്ഥം മലക്കോവിലിലേക്കുള്ള നടപ്പാതയുടെ ആരംഭത്തിലും വിഞ്ച് സർക്കാർ സ്റ്റേഷൻ എന്നിവയുടെ അടുത്തായും മൊബൈൽ സൂക്ഷിപ്പ് കേന്ദ്രങ്ങൾ ആരംഭിച്ചിട്ടുണ്ട്. മലക്കോവിൽ ദർശനം നടത്തുന്ന ഭക്തജനങ്ങൾ മൊബൈൽ, മറ്റ് ഫോട്ടോഗ്രാഫി ഉപകരണങ്ങൾ സൂക്ഷിപ്പ് കേന്ദ്രങ്ങളിൽ ഏൽപ്പിച്ച് രസീത് വാങ്ങി ദർശനം.
நாங்கள் போனபோது பழனியில் கூட்டம் அதிகம் இல்லை. அதனால் போனதும் வேகமாக தரிசனம் கிடச்சிது. சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தோம். இந்த காணொளி முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. காணொளி பிடிச்சதுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.